இங்கே வந்திருக்கிறார் வீரப்பன். இங்குள்ள பெரியவர் ஒருவரை பிடித்து யாரெல்லாம் இங்கிருந்து போலீசாருக்கு உளவாளிகளாக செயல்படுகிறார்கள் என காட்டிக் கொடுக்கும்படி துப்பாக்கி முனையில் மிரட்டியுள்ளார். அதில் பயந்து போன பெரியவர் வந்திருப்பது வீரப்பன் என்று தெரிந்து கொண்டு நைசாக அவரிடமிருந்து தப்பிக்க முயற்சித்திருக்கிறார். அதனால் அங்கேயே அவரை சுட்டுக் கொன்றுள்ளார் வீரப்பன். தொடர்ந்து அந்த பெரியவருடன் வந்து தன்னிடம் சிக்கிய ரெண்டு சிறுவர்களை மிரட்டி போலீஸ் இன்ஃபார்மர்களை காட்டிக் கொடுக்க சொல்லி அழைத்து கொண்டு ஊருக்குள் நுழைந்துள்ளார். வீரப்பனுக்கு கிடைத்த தகவல் படி இந்த ஊரைச் சேர்ந்த ஜடையன் என்பவர்தான் அதிரடிப்படைக்கு மூளையாக செயல்படும் இன்ஃபார்மர். அவரை கொல்லவே ஊருக்குள் வந்து அந்த ஆளை அடையாளம் காட்டச் சொல்லி துன்புறுத்தி இருக்கிறார். குறிப்பிட்ட ஜடையன் வீட்டை அடைந்து தாங்கள் போலீஸ்காரர்கள் போல் காட்டிக்கொண்டு உள்ளிருந்த ஆட்களை எல்லாம் வெளியே வர சொல்லியுள்ளார் வீரப்பன். இங்கே வந்திருக்கிறார் வீரப்பன். இங்குள்ள பெரியவர் ஒருவரை பிடித்து யாரெல்லாம் இங்கிருந்து போலீசாருக்கு உளவாளிகளாக செயல்படுகிறார்கள் என காட்டிக் கொடுக்கும்படி துப்பாக்கி முனையில் மிரட்டியுள்ளார். அதில் பயந்து போன பெரியவர் வந்திருப்பது வீரப்பன் என்று தெரிந்து கொண்டு நைசாக அவரிடமிருந்து தப்பிக்க முயற்சித்திருக்கிறார். அதனால் அங்கேயே அவரை சுட்டுக் கொன்றுள்ளார் வீரப்பன். தொடர்ந்து அந்த பெரியவருடன் வந்து தன்னிடம் சிக்கிய ரெண்டு சிறுவர்களை மிரட்டி போலீஸ் இன்ஃபார்மர்களை காட்டிக் கொடுக்க சொல்லி அழைத்து கொண்டு ஊருக்குள் நுழைந்துள்ளார். வீரப்பனுக்கு கிடைத்த தகவல் படி இந்த ஊரைச் சேர்ந்த ஜடையன் என்பவர்தான் அதிரடிப்படைக்கு மூளையாக செயல்படும் இன்ஃபார்மர். அவரை கொல்லவே ஊருக்குள் வந்து அந்த ஆளை அடையாளம் காட்டச் சொல்லி துன்புறுத்தி இருக்கிறார். குறிப்பிட்ட ஜடையன் வீட்டை அடைந்து தாங்கள் போலீஸ்காரர்கள் போல் காட்டிக்கொண்டு உள்ளிருந்த ஆட்களை எல்லாம் வெளியே வர சொல்லியுள்ளார் வீரப்பன்.